அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லார் வாழ்க்கையிலுமே லட்சியம் அப்படின்றது ஒன்று இருக்கணும். இந்த நியூ இயர்க்கு தமிழ் புத்தாண்டில் நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்றதை எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன்னா, விஏஓ எக்ஸாமுக்கு நான் படிச்சிட்ருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் நான் 2 degree BSc maths Madras Christian college, Amaran மூவியில் பார்த்துருப்பீங்க, மேஜர் முகுந்தன் சார் படிக்கிற காலேஜ்னு காமிச்சிருப்பாங்க. அப்புறமா எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ரூரல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படித்தேன். நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும், நாட்டினுடைய உற்பத்தியை பெருக்கணும், நிறைய புது விஷயங்களை உலகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்ற கனவுகளோடு நான் படித்தேன். எதிர்பாராத விதமாக என்னோடய குழந்தை அபார்ஷன் ஆனதுனால முதல் குழந்தை, அடுத்த குழந்தை உருவாகும் போதே நான் எனக்குள்ளேயே ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டேன். இந்த குழந்தைய நாம் நல்லபடியாக பெற்று எடுத்து இந்த குழந்தைக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என் வாழ்க்கையில் ஒரே ஒரு குறிக்கோளாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த பிறகு குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சு அவங்க வேலைகளை அவங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் யோசித்தேன், நான் ஏன் பிறந்திருக்கேன், நான் ஏன் நாட்டுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது, என்னோடய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் இந்த நாட்டில் நான் நிறைய பண்ண எனக்கு வாய்ப்பு இருக்கும்பொழுது அந்த வாய்ப்பை நான் ஏன் பயன்படுத்திக்க கூடாது அப்படின்றத நான் யோசித்தேன். ஏன்னா நம்ம எல்லாருமே சுதந்திரமாக நம்ம பேசுகிறோம், சுதந்திரமாக எந்த வேலைகளை செய்யறதுக்குமே நம்ம நாட்டில் நம்மளுக்கு உரிமை இருக்குது. இப்படிப்பட்ட நம்மளுடைய இந்திய திருநாட்டுக்காக வாழ்க்கையில் எதையாவது நம்மளுடைய மக்களுக்காக நாட்டுக்காக நம்ம செய்யணும் அப்படின்றத நான் உறுதியாக இருக்கேன். நான் விஏஓ எக்ஸாம் படிச்சிட்ருக்கேன். வேலை இல்லாமல் பல அவமானங்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டே தான் இருக்கேன். இந்த அவமானங்கள் எனக்கு என் வாழ்க்கையில் நான் படிப்பதற்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்குது அப்படின்றத சொல்லணும். யாராவது என்னை அவமானப்படுத்தும் போது நீ எல்லாம் எதுக்கு படித்த, நீ படித்ததே வேஸ்ட்டு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது என் மனசில் நான் எடுக்கிற வைராகியம் உறுதிமொழி என்னென்னா, நான் படித்து என்னால் கலெக்டர் ஆக முடியலைனா கூட நிச்சயமாக நான் விஏஓ ஆகி என்னோட மக்களுக்கு என்னோட நாட்டுக்கு நான் நல்ல விஷயங்களை நிச்சயமாக செய்வேன், நேர்மையான ஒரு அதிகாரியாக இருப்பேன் அப்படின்றது மட்டும்தான் என் வாழ்க்கையில் நான் எடுத்திருக்க ஒரு சிறந்த முடிவு. அந்த ரெசல்யூஷனுக்காக நிச்சயமாக நான் உழைப்பேன். அதுதான் என்னோட நியூ இயர் ரெசல்யூஷன். அதுக்கு அடுத்தது நான் டெய்லரிங் நிச்சயமாக எல்லாருக்குமே கிளாஸஸ் எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. முக்கியமாக ஆதரவு இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா பெண்கள், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னோடய ஆசை. டெய்லரிங்கை என்னோடய படிப்பு வச்சு நான் வெளியில் சம்பாதிக்க முடியல, என்னால் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கும் என்கிட்ட பணம் கிடையாது. அதனால் என்னுடைய படிப்பு 2 டிகிரி BSc maths, Madras Christian College, MBA HR, rural management. நான் இவ்வளோ படித்தும் கூட என்னால் சம்பாதிக்க முடியல. காரணம் வந்து குடும்ப சூழ்நிலைகள் தான். அதனால் படிச்சிருந்தாலும் என்னால் வேலைக்கு போக முடியாமல் போயிடுச்சு. அதனால் படிச்சுட்டு என்ன மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிற பெண்கள் சமயத்தில் எனக்கு உதவுனது டெய்லரிங் தான். அப்படிப்பட்ட என்னுடைய உயிருக்குயிரான என்னோடய டெய்லரிங்கை கிளாஸஸை எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. அதனால் டெய்லரிங் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், தான் கால்களில் நிற்கிற ஒரு மன தைரியத்தை வைராகியத்தை நிச்சயமாக டெய்லரிங் கொடுக்கும்னு நம்புகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக என்னோடய மூணாவது ரெசல்யூஷன் என்னென்னா, என்னோடய படிப்பு பிஎஸ்சி மேக்ஸு, MBA HR, குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித்தரணும், மேக்ஸும் இங்கிலீஷும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னோடய ஆசை. நிச்சயமாக அந்த கனவு டியூஷன் சென்டரோடு நான் குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணுன்றது மூணாவது ரெசல்யூஷன். ஃபஸ்ட்டு நான் விஏஓ ஆகணும். ரெண்டாவது நான் டெய்லரிங் கிளாஸஸ் எல்லா அதாவது ஆதரவில்லாத பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மூணாவது குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான். நிச்சயமாக இதுக்காக நான் தொடர்ந்து உழைச்சிட்டே வரேன். என்னோடய குடும்பத்தில் இருக்கிற கடமைகளை தொடர்ந்து செய்கிறேன். என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய நாடு நல்லா இருக்கணும், நான் என்னுடைய உலகமும் நல்லா இருக்கணும். என்னுடைய இந்த பதிவு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். என்றைக்குமே சோர்ந்து உட்காராதீங்க, இதுதான் நம்ம லைஃப்னு. நிச்சயமாக இறைவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து ஒரு வாய்ப்புகளை தேடி கண்டுபிடிச்சு சம்பாதிக்க ஒரு வழியை ஏற்படுத்திக்கோங்க. எப்போவுமே பெண்கள் சம்பாதிக்கலைன்னா அவங்களுக்கு மரியாதையே இருக்காது, சுயமரியாதையோடு வாழவே முடியாது. தன் கால்களில் நிற்கணும், எல்லாருக்குமே உதவி செய்யணும், எல்லாருமே மதிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பெண்கள், முக்கியமாக வீட்டில் இருக்கிற பெண்கள் சும்மா இருக்கக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலமாக மற்ற ஆதரவில்லாத பெண்களுக்கும் உதவி செய்யணுன்றது என்னுடைய வேண்டுகோள். Thank you, bye.